ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் பதினேழு. கிரிஷ் உனக்கு பணம் தரதா சொல்கிறான், நீ ஏன் வாங்கிக்க கூடாது? வேண்டாம் பாலாஜி, இப்போ அவனே கஷ்டத்தில் இருக்கான். அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்க பிரச்சனையே வேற. அந்த பணத்தை வாங்கு, நீயும் நானும் பார்ட்னராக தொழில் தொடங்கலாம் என்றான். சாரி பாலாஜி, நான் வாங்கிக்க மாட்டேன். ஏன்? ஏன்னா உனக்கே தெரியும், நான் சும்மா அவங்கிட்ட வேலை பார்த்துருந்தா தாராளமாக வாங்கிக்குவேன். நாங்கள் காதலிக்கிறோம். இப்போ கிரிஷ் என்கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லை, இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்றான். அவனோட என் கல்யாணம் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இப்போ இல்லை. இப்போ நான் அவனிடம் பணம் வாங்கினால் அது அசிங்கம். எனக்கு எந்த தொழிலும் வேண்டாம். என் வீட்டில் என் கல்யாணத்தை நடத்த அவசரப்படுறாங்க. இங்கே இருந்தால் டார்ச்சர் அதிகமாகும். ஆஃபீஸ் நிலைமை மோசம். அதுதான் யூகே வரலாம் என்று பார்க்கிறேன் என்றாள். தாராளமா வா என்றான். பேசின அனைத்தையும் பாலாஜி கிரிஷ் கிட்ட சொன்னான். தெரியும், நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டா என்று தெரியும். அதுதான் உன் மூலமா ட்ரை பண்ணி பார்த்தேன். விடு, அவ ஆசைப்பட்டதெல்லாம் அவள் அனுபவிக்கணும். ஏண்டா உனக்கு என் மேலே நம்பிக்கையே இல்லையா? நான் அவளை நல்லா வச்சுக்க மாட்டேனா? சேச்சே, அப்படி இல்லை. எனக்கு அப்படி ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருந்தா கூட நான் உன்கிட்ட நவ்யாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்க மாட்டேன். என் கல்யாணம் முடிந்ததும் உன்னை தேடி ஓடி வர காரணம் நீ அவளை நல்லா வச்சுக்குவாய் என்ற நம்பிக்கையில்தான். உன் குடும்பத்தில் நீ மட்டுமில்லை, உன் அண்ணனும் இருக்கார். இவள் ஆசைப்பட்ட மாதிரி ச லக்ஸுரியா வாழ அதிக பணம் வேணும். ஒன்னா தொழில் செய்கிற உன்னால் அதை அந்த அளவுக்கு சமாளிக்க முடியாது. அதுதான் என் கவலை என்றான். விடுடா, எனக்கு ஒரு தேவை கஷ்டம்னா உன்கிட்ட உதவி கேட்கிறேன். அப்ப செய். என் மனைவிக்கு நான் கொடுக்க வே என் மனைவிக்கு நீ கொடுக்க வேண்டாம், நானே அவளுக்கு எல்லாம் செய்வேன் என்றான். இந்த வார்த்தையை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் கிரிஷ் மனநிறைவாக. உள்ளுக்குள் அவன் காதல் கொண்ட இதயம் வலித்தது. நவ்யாஸ்ரீ வீட்டில் அவள் வெளிநாட்டிற்கு வேலை செய்ய போகக்கூடாது என்று தடுத்தார்கள். உன் காதல் என்ன ஆச்சு என்றார்கள். அவள் கிரிஷின் நிலை பற்றி சொல்ல அவர்களுக்கு இருந்த ஆர்வம் குறைந்து விட்டது. வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டார்கள். நவ்யாஸ்ரீக்கு அன்று பார்ட்டி. அந்த ஸ்டார் ஹோட்டலில் அனைவரும் வரச் சொல்லி அழ அனைவரையும் வரச் சொல்லி அழைத்தான் கிரிஷ். இப்போவும் அவன் இயலை கூப்பிடலை. ஆனால் நவ்யாஸ்ரீ அழைத்தாள். காரணம், இந்த கம்பெனியின் வருங்கால முதலாளி என்று. ஹெச்ஆர் நவ்யா கிட்ட நல்ல முடிவு மேடம் என்றார். ஆனால் மற்ற ஊழியர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் இவ வேற கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் என்று அவளிடம் கேட்டார்கள். அவளுக்கு இதுவே அவமானமாகத்தான் இருந்தது. என்ன சொல்ல முடியும்? சும்மா சிரித்து சமாளிக்க சஸ்பென்ஸ் என்று சொல்லிவிட்டாள். ஏதோ சொல்லி சமாளிக்கத்தான் செய்தாள். ஆனால் ஆபீஸ் முழுக்க இந்த பேச்சு தான். ஷீலா தைரியமாக, உங்க கல்யாணம் என்னாச்சு மேடம் என்று கேட்க, இப்ப இல்லை, அதற்கு காரணம் பிஸ்னஸ் டென்ஷன் என்றாள். அவர்களுக்கு நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. சுடரிசை இப்போது லேடிஸ் ஹாஸ்டலில் தான் இருக்கிறாள். ஏனென்றால் தனியாக வாடகை கொடுத்து இருக்க அவளுக்கு கட்டுப்படி ஆகாது. எனவே லேடிஸ் ஹாஸ்டலில் தான் இருந்தாள். இயல் சார் எப்படியோ நவ்யா மேடத்தை ஊரை விட்டு அனுப்ப போறார், பார்ட்டிக்கு நீயும் வா என்றாள். பாவம்டி, காதலிக்கிற ரெண்டு பேரை பிரிச்ச பாவம் எனக்குத்தான் வரப்போகுது. ஆனால் நான் அறியாமல் நடந்த தவறு அது என்றாள் இயல். முன்பு நவ்யா நான் தான் வருங்கால முதலாளி என்று அலட்டிய போது இருந்த கடுப்பு இப்ப இவள் அப்படி இப்படி ஊரை விட்டு போகிறேன் போக போகிறேன் போகிறேன் என்றதும் இதற்கு காரணம் நான் தானே என்ற குற்ற உணர்வு வந்தது. கிரிஷ் அவளை கூப்பிடலை என்ற வருத்தம் இருந்தாலும் அவனே லவ்வர் பிரிஞ்சு போக போறாளே என்ற வருத்தத்தில் இருக்கான், விடு என்று தன்னையே தேற்றிக் கொண்டவள் பார்ட்டிக்கு கிளம்பினாள். இரண்டு நாள் முன்பு கீதா அவர்களின் ஃபேஷன் டிசைனிங் கம்பெனியில் இருந்து இவளுக்காக தைக்கப்பட்ட அழகான உடையை அனுப்பியிருந்தாள். அதை போட்டுக்கொண்டு கழுத்தில் தாலி செயின் கூட அழகான சின்ன வைர நெக்லஸ், மாடர்னா தோடு மோதிரம் பிரேஸ்லெட் எல்லாம் ஒரே மாதிரி. அதை போட்டுக்கொண்டு ஃப்ரீ ஹேர் விட்டு மெலிதான மேக்கப்பில் தன் காரில் கிளம்பி ஹாஸ்டல் வந்து சுடரிசையை அழைத்து கொண்டு சென்றாள். சுடரும் அழகான ஃப்ராக் மாடல் உடை ஒன்று போட்டு கழுத்தில் மெல்லிய நெக்லஸ் தோடு மோதிரம் செட்டாக. இது இயல் அம்மா அவளுக்கு திருமணத்திற்கு கொடுத்தது. அதை கொடுத்து போட்டுக்க சொன்னாள். வேண்டாம் என்று மறுக்க மறுத்தபோது, அடியே இது உன் அத்தை எனக்கு கொடுத்தது தாண்டி, அவரோடது இல்லை என்றாள். அதன் பிறகுதான் போட்டுக்கொண்டாள். அவள் போய் அந்த ஸ்டார் ஹோட்டலில் காரில் இறங்க ஹோட்டல் பணியாள் ஓடி வந்து கதவை திறந்து விட்டான். பார்ட்டி காலில் அனைவரும் இவளைத்தான் ஆ என்று பார்த்தார்கள். ஏன் கிரிஷ் கூட ஒரு நிமிடம் அவளை பார்க்கத்தான் செய்தான். அப்போதெல்லாம் அவள் ஆபீஸில் ஒழு இப்போதெல்லாம் அவள் ஆபீஸில் ஒழுங்காக வேலை செய்தாள். காரணம், ஒழுங்கா வேலை செய்யலை என்றால் வீட்டில்தான் இருக்கணும் என்று ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். அதற்கு பயந்தே இப்போது கவனமாக வேலை செய்கிறாள். இல்லைனா இவ்வளவு பெரிய வீட்டில் இரவும் பகலும் தனியா ஒரே ஆளா அடைஞ்சு கிடக்கணுமே, அதை விட கொடுமை வேறு எதுவும் இல்லை. ரெண்டு மாதம் முன்பு இப்படி அவன் சொல்லியிருந்தால் இவள் சந்தோஷமாக டாட்டா காட்டிவிட்டு ஊருக்கு போயிருப்பாள். அப்ப வீட்டில் அம்மா இருக்கார் என்ற தைரியம். இப்ப முடியாதே. அதுதான் இயலிசை அடக்கி வாசித்தாள். பார்ட்டி துவங்கியது. மேனேஜர் மற்றும் சில அதிகாரிகள் நவ்யாவை பாராட்டி பேசினார்கள். இயல், போன பார்ட்டியில் என்னை சாப்பிடாம கூட்டி போயிட்ட, இப்ப நான் சாப்பிட்டு தாண்டி வருவேன் என்றாள் சுடரிடம். சாப்பிடு சாப்பிடு, இது உன் புருஷன் கொடுக்கிற பார்ட்டி, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடு. ஆனா நவ்யா மேடம் அளவு இல்லைனாலும் அதுக்கு இதுக்கு மேலே வெயிட் போடாம உடம்பு அளவா வச்சுக்கடி.
சார் என்னதான் அம்மா அப்பா சொன்னதற்காக உன்னை கல்யாணம் பண்ணினாலும் அவருக்கு ஈடு இணையா நீ இருக்கணும், புரியுதா என்றாள் சுடர். கிறிஸ் பேச எழுந்தபோது ஒரே கரகோஷம். அவனை கண்ணெடுக்காமல் பார்த்த நவ்யா கண்கள் கலங்கியது. இவன் இன்னும் அழகும் கம்பீரமுமாகத்தான் இருக்கான். எனக்குத்தான் கொடுத்து வைக்கலை போல. மொத்தமா விலகி நிற்கிறானே. முன்பும் தானாக அணைத்ததோ முத்தமிட்டதோ இல்லைதான். ஆனால் அவனை நெருங்க தடை இல்லை. இப்ப அவனை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு வேலி போட்டுவிட்டான். நினைத்தாலும் அவளால் அதை கடந்து போக முடியலை. அவன் பார்வை அதற்கு இடம் கொடுக்கலை. இவன் வேண்டுமென்றே த என்னை தவிர்க்கிறான். காரணம் அவன் குடும்ப நிலையா இல்லை வேறு ஏதாவதா என்று இன்று வரை அவளுக்கு குழப்பமாகத்தான் இருக்கிறது. நவ்யாவின் திறமை, உழைப்பு, டெடிகேஷன் பற்றி பேசினான் கிரிஷ். ஒரு ஒரு பெண் ஆர்வ கோளாறில் எழுந்து நின்று, என்ன சார் நவ்யா மேடம் நம்ம கம்பெனிக்கு முதலாளியாக வருவாங்கன்னு பார்த்தா இப்படி you you யூகேக்கு துரத்தி விடுறீங்களே என்று சொல்ல அவமானத்தில் நவ்யாவின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. எதற்காக இதை விட்டு ஓடணும் என்று நினைத்தாலோ அதையே அந்த பெண் கேட்டுவிட்டாள். நாசுக்காக கண்ணை துடைத்து கொண்டாள் நவ்யா. அந்த பெண் கேட்ட கேள்வியில் நவ்யாவிற்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை கொடுத்து விட்டோம் என்று கிரிஷ் உணர்ந்தான். நவ்யாவின் அலட்டலை இதுவரை பொறுக்க முடியாமல் பொறுமிய பலர், அப்படி கேளுடி ராசாத்தி, இவ மூக்கு உடப்பட்டுத்தான் இன்னைக்கு போகணும் என்று பரபரத்தார்கள். கிரிஷ் விட்டு விடுவானா? அவள் திறமைக்கு இந்த கம்பெனி ரொம்ப சின்னது. இங்கே இருந்தா எனக்கு கீழே தான் இருக்கணும். அவள் சுயமா ஒரு தொழிலை தொடங்கி நடத்தும் அளவு திறமை கொண்டவள், உங்களுக்கே தெரியும். அதனால்தான் நவ்யாஸ்ரீ யூகேயில் ஒரு பெரிய கம்பெனியை தொடங்கி இருக்காங்க. இப்ப என்னை போல் அவங்களும் ஒரு முதலாளி. அவங்களுடைய பார்ட்னர் இப்போ வருவார் என்றான். அப்போது பாலாஜி ஷோ கோட் சூட்டில் வர இத்தனை வருடம் கழித்து அவனை இப்படி கம்பீரமாக பார்த்தது சந்தோஷமாக இருந்தது நவ்யாஸ்ரீக்கு. பாலாஜி, கிரிஷ், நவ்யா இருவரும் என்னுடைய நண்பர்கள். நானும் நவ்யாவும் தான் பார்ட்னரா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் யூகேயில் தொடங்கி இருக்கோம். அதற்கான அடிப்படை வேலைகளை நவ்யா சார்பாக செய்யத்தான் கிரிஷ் கொஞ்ச நாள் முன்னால யூகே வந்தான். இப்ப கம்பெனி தொடங்க எல்லா வேலையும் முடிந்து விட்டது. எனவே நவ்யாவை அழைத்து போகத்தான் நான் வந்தேன் என்றான். முன்பு கேள்வி கேட்ட அதே பெண், நவ்யா மேடத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் யார் கொடுத்தது? கிறிஸ் சார் தானே? அப்ப அது கிறிஸ் சார் கம்பெனி தானே என்று கேட்க, நோ நோ, நாங்கள் தொடங்க போகிற கம்பெனி தொழில் பற்றி கிறிஷிற்கு முன் அனுபவம் உண்டு, அதனால் உதவிக்குத்தான் வந்தான். நவ்யாவின் பங்கு பணம் ஆயிரம் கோடியில் ஐநூறு கோடி பணத்தை அவளுக்கு கொடுத்தது உங்கள் கம்பெனியில் வேலை செய்யும் மிஸ்ஸஸ் இயலிசை தான் என்றதும் அங்கே பெரும் அமைதி. அனைவரின் பார்வையும் இயல் மேல்தான். அவள் திரு திருவென விழித்து நிற்க அவள் கைகள் அவள் கையில் மைக்கல் மைக்கு கொடுக்கப்பட கிரிஷ் டென்ஷன் ஆகிவிட்டான். அவன் ஒன்று நினைத்து செய்ய போய் இப்போ வேற மாதிரி மாறிவிட்டதே, இப்போ இவள் என்னத்தை சொல்லி தொலைக்க போறாளோ தெரியலையே என்று இவளை யார் பார்ட்டிக்கு வர சொன்னது? நான் தான் இவளை கூப்பிடவே இல்லையே என்று டென்ஷனாகி புலம்பினான் மனதிற்குள். மைக்கை வாங்கிய இயலிசை, சாரி கைஸ், எனக்கும் தொழிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதெல்லாம் என் மாமனார் ஏற்பாடு செய்தது. அவருக்கு நவ்யாஸ்ரீ மேடத்தின் திறமை மேல் மதிப்பு உண்டு. எனவே பணம் கொடுத்து உதவி இருக்கார். மற்றபடி தொழில் பற்றி எனக்கு ஆனா அவனா கூட தெரியாது, சாரி என்றாள். நவ்யாஸ்ரீயால் நம்பவே முடியலை. அவள் மாமனாரைத்தான் அவள் பார்த்திருக்கிறாளே, என்ன உளறுகிறாள் இவள் என்றுதான் தோன்றியது. ஆனாலும் புன்னகை முகமாக சமாளித்தாள். பாலாஜி, எங்க கம்பெனி எங்க கம்பெனி ஒரு டைஅப் கம்பெனி. இசை குரூப் ஆஃப் கம்பெனியுடன் டைஅப் வைத்திருக்கிறோம். அந்த கம்பெனி இயலிசை பத்ரிநாதனின் கம்பெனி. அதாவது பத்ரிநாதன் தான் இயலிசையின் அப்பா. அவர் இப்போது இல்லை. ஆனால் அவர் கம்பெனி ரொம்ப வெற்றிகரமாக யூகேயில் இயங்கி வருகிறது. இயல் மேடத்திற்கு பணம் தொழில் இரண்டிலுமே ஆர்வம் இல்லாததால் கிரிஷ் கம்பெனியில் வேலை பார்க்கிறார் என்றான். இதென்னடி இவர் புதுசு புதுசா ஏதேதோ சொல்றார் என்று இயல் இசை சுடரின் காதை கடிக்க, நீ இன்னும் தத்தியாவே இரு, என்ன சாப்பிடலாம், எது டேஸ்டா இருக்கும்னு, இதெல்லாம் சாரோட ஏற்பாடுடி என்றாள் சுடர். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே என்றாள் இயல். இருந்திருக்கலாம், ஆனால் குடோனை நீ சொந்தமாக்கிக்கிட்ட, அதுதான் பருத்தி மூட்டையை பாதுகாக்க சார் இல்லாத வேலையெல்லாம் பண்றாரு. நவ்யாவுக்கு பெரும் பணம் கொடுத்து வாழ்க்கையில் செட்டில் பண்ண நினைக்கிறார் சார். ஆனால் நவ்யா பணம் வாங்க மாட்டேங்கிறா. அவளை பல விதத்தில் ஏமாற்றி குழப்பி ஒத்துக்க வைக்கிறார் சார். மாவும் அவரோடதுதான், பணியாரமும் அவரோடதுதான். பணியாரமா கொடுத்தா நவ்யா வேண்டாம்ங்கிறா. அதுதான் சார் மாவை கொடுக்கிறார். மாவு யாரோடதுன்னு நவ்யாவுக்கு தெரியாது. அவர் உன்னை கைகாட்டி விட்டார். உண்மையில் மாவும் அவரோடதுதான், பணியாரமும் அவரோடதுதான். புரியாத நவ்யா முழிக்கிறாள் என்றாள் சுடர். என்னமோ போங்கடா, என்ன ஆள விடுங்க, எனக்கு பசிக்குது என்றாள் இயலிசை. நவ்யாவே குழம்பும் போது அந்த கூட்டத்திற்கு என்ன புரியும்? புரிந்தது எல்லாம் ஒன்றுதான். ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் புதிதா தொழில் தொடங்க போறா நவ்யா. இப்ப அவ தொழிலாளி இல்லை, முதலாளி. எனவே அனைவரும் அவளை வாழ்த்தி பாராட்டினார்கள். இயல் பக்கம் அந்த படை திரும்ப, ஐயோ ஆள விடுங்க சாமி, எனக்கு சாப்பாடு கூட வேண்டாம் என்று இயல் சுடரிசையை இழுத்து கொண்டு பார்ட்டி ஹாலை விட்டு ஓட கிறிஷின் இதழில் சின்ன புன்னகை. காரில் ஏறிய இயல், ஆத்தாடி இந்த மனுஷன் ரொம்ப பொல்லாதவர்டி, எப்படி என்ன கோர்த்து விட்டுட்டார் பாத்தியா, பொய் பொய் பொய், அத்தனையும் பொய் என்று புலம்ப சுடர்தான்.
அவள் கவனத்தை திருப்ப, உனக்கு ஸ்டார் ஹோட்டலுக்கும் ராசியே இல்லை போலடி. பாத்தியா, அன்னைக்கும் உன்னை நான் உன்னை அன்னைக்கு உன்னை நான் இழுத்துக்கிட்டு வந்தேன், இன்னைக்கு நீ என்ன இழுத்துக்கிட்டு வந்திருக்க. எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் சுடர். புலம்பாதடி, நமக்கு அன்னைக்கும் இன்னைக்கும் ரோட்டு கடை தான், வா எங்கே இருக்குன்னு பாரு என்றாள் இயலிசை. அவர்கள் தேடிப்போய் சாப்பிடுவதற்குள் இங்கே பார்ட்டி முடிந்து விருந்து தொடங்கிவிட்டது. பாலாஜி, கிருஷ், நவ்யா மூவரும் சாப்பிட்டுவிட்டு அனைவரிடமும் பை என்று சொல்லிவிட்டு கிளம்பி ஒன்றாக ஒரே காரில் வரும்போதுதான் இப்போதும் அதே ரோட்டுக்கடையில் இயலும் சுடரும் சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்த நவ்யா, இதோ பார் கிரேஷ், இயல் இங்கே சாப்பிட்றா, இவ மட்டும் குணத்துல மாறவே இல்லை, எவ்வளவு காஸ்ட்லியான வைர நகை போட்டு போட்டுக்கிட்டு நடு ரோட்ல சாப்பிட்றா, யாராவது ஏதாவது செய்தா என்ன ஆகும், இவ புருஷன் இவளை பார்த்துக்கவே மாட்டானா என்றாள்.